வணக்கம் தலைமையிலே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஐநா பாதுகாப்பு சபை சபையில் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானமான காசாவின் எதிர்காலத்திற்கான தீர்மானம் வெற்றிகரமாக நிறைவேறி விட்டது. இந்த தீர்மானத்தை வந்து ஹமாஸ் முற்றாக நிராகரித்து உள்ளார்கள். இஸ்ரேலுடைய அரசு இது முற்றாக ஆதரித்து உள்ளார்கள். இது வந்து காசாவின் எதிர்காலம். அதனுடன் சேர்ந்து இனிமேல் ஹமாஸ் என்ற ஒருவர், ஒரு பேடி ஜந்து கூட, ஹமாஸ் மட்டுமல்ல, ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிஹாத் இதை போன்ற எந்த பயங்கரவாத அமைப்பும் காசாவிற்குள் ஆயுதங்கள் வைத்திருக்க கூடாது. அவர்கள் முற்றாக நிராயுத பாணி ஆக்கப்படுவார்கள். காசா ஆயுதம் மட்டுமல்ல, வேற எந்த வித ஒரு சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன், எந்தவித ஒரு அரசியல் அமைப்பிலுமே காஸ் ஹமாஸ் என்று ஒன்று இருக்கவே கூடாது. இந்த தீர்மானம் மிக முக்கியமான தீர்மானமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வந்து இஸ்ரேல் இராணுவம் இராணுவ ரீதியாக இந்த ஹமாஸ் பேடிகளை ஒண்ணுமே இல்லாம முடமாக்கிட்டாங்க. இப்பொழுது ஐக்கிய நாட்டு பாதுகாப்பு சபை இவர்கள் அரசியல் ரீதியாக இனி ஹமாஸ் என்று ஒன்று செயல்பட முடியாமல் ஆக்கிவிட்டார்கள். இனி இந்த ஹமாஸ் பேடிகள் ஆயுதங்கள் வைப்பதோ கூலி மாடுகளைப் போல ஊருக்குள் சுற்றி திரிவதோ இனிமேல் ஆகவே ஆகாது. ஐநா பாதுகாப்பு மந்திரி சபை என்பது ஐநா சபையின் பாதுகாப்பு அங்கம். இவர்கள் தான் போர்களை எல்லாம் தீர்மானிப்பது. இதுல வந்து பதினைந்து நாடுகள் உறுப்பினராக இருப்பாங்க, ஐந்து பேர் நிரந்தரமான உறுப்பினர்கள். இந்த இரண்டாம் உலக போரில் யாரெல்லாம் வெற்றி பெற்றார்களோ அந்த ஐந்து நாடுகள் நிரந்தரமான உறுப்பினர்கள். பத்து பேர் வந்து சுழற்சி முறையில் உறுப்பினர்கள் வந்துகிட்டே மாறி மாறி வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த ஐந்து பேர் வந்து Russia, America, China, France, England. இவர்கள் தான் இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்றவர்கள். என்னைக்குமே தோற்றவர்களுக்கு வரலாறு இல்லை என்பது இதை புலப்படுத்தும். இந்த பத்து தற்காலிக உறுப்பினர்கள் மாறி மாறி வருவாங்க. இப்ப யார் பத்து பேர் இருக்காங்கன்னா, Algeria, Denmark, Ghana, Pakistan, Panama, South Korea, Sierra Leone, Slovenia, Somalia மற்றும் காங்கோ. இந்த பத்து பேர் தான். இந்த பாதுகாப்பு மந்திரி சபை தான் இந்த போர்களை தீர்மானிப்பது, இந்த பாதுகாப்பு படைகளை பிற நாடுகளுக்குள் அனுமதிப்பது, இதெல்லாம் அவங்க தான் பண்றாங்க. மிக முக்கியமானது. இதுல வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒன்பது பேர், இந்த பதினைந்து பேர்ல ஒன்பது பேர் ஆதரித்து ஓட்டு போட்டிருக்க வேணும் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, இந்த ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள்ல ஒருத்தர் கூட எதிர் எதிர்த்து ஓட்டு போடக்கூடாது, வீட்டோ பண்ணக்கூடாது. ஆனா புறக்கணிக்கலாம், வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்கலாம், எதிர்த்து வாக்களிக்கக்கூடாது.
நான் வந்து இன்னைக்கு பேசும்போது, இன்னைக்கு காலையில தான் ஒரு வீடியோ பேசியிருந்தேன், இந்த யானைகள்னு சொல்லி பேசியிருந்தேன். இந்த பெரிய யானைகள் இஸ்ரேலை நிச்சயம் விட்டு கொடுக்காது, சீனா கூட விட்டு கொடுக்காதுன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து இந்த அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை ரஷ்யா வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இந்த தீர்மானம் ஆகவே ஆகாது, செல்லாத தீர்மானம் சொல்லி மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இதை எதிர்த்து வாக்களிக்காமல் வாக்கெடுப்பை புறக்கணிப்பு பண்ணாங்க. அதே போல சீனாவுமே எதிர்த்து வாக்களிக்காமல் இதை புறக்கணிச்சு வெளியே போயிட்டாங்க. மீதம் இருந்த பதிமூணு பதிமூணு பேருமே இந்த வாக்கெடுப்பில் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரித்து வாக்களித்து மகத்தான வெற்றியை பெற வைத்துள்ளார்கள். இது வந்து அப்படியே இது என்ன சொல்லலாம்னா முழுவதுமாக ஹமாஸுக்கு எதிரான தீர்மானம் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து ரஷ்யா ஒரு முக்கியமான ஒன்று சொல்லியிருந்தாங்க, நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். ரஷ்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாலஸ்தீனம் என்று ஒரு தனி நாடு உருவாவதற்கு இந்த தீர்மானத்தில் எந்த ஒரு பேச்சுமே இல்லை, எதுவுமே இல்லை, இந்த பாலஸ்தீனம் என்று தனி நாடு ஒன்று உருவாவதற்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா பாலஸ்தீனம் என்ற தனி நாடுலாம் உருவாவதற்கு சாத்தியமே இல்லை. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இப்ப பாலஸ்தீனம் தனியாக தான் இருக்கானுங்க, காசா தனியா இருக்கு, மேற்கு கரை தனியாக தான் இருக்கு, இஸ்ரேல் தனியாக தான் இருக்காங்க அப்படின்னாலுமே இவங்களுக்கு வந்து அங்கீகாரம், ஐக்கிய நாட்டு அங்கீ சபையின் அங்கீகாரம் இல்லை. இது வந்து பெறவுமே முடியாது. ஏன்னா தனி நாடு என்று வரும்போது இந்த பாலஸ்தீனம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெருசலேம் தான் எங்களுடைய தலைநகரம், நிச்சயமா நாங்கள் ஜெருசலேமை விட்டு கொடுக்க மாட்டோமாங்க. இப்போ ஜெருசலேம் இஸ்ரேலுடைய தலைநகரமாக இஸ்ரேல் இருக்கு. அதை விட முக்கியமாக அல் அக்ஸா மசூதி எங்களுக்கு தான் வேணும், அதை விட்டு கொடுக்க மாட்டோம்பாங்க. இப்பொழுது அல் அக்ஸா மசூதி, அது முன்னால் தாவீது ராஜாவின் தேவாலயம், அது வந்து யூத ஆலயம், அது வந்து இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வசம்தான் இருக்கு. ஆனால் மசூதி அங்க இருக்கு. இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு தனி நாடு கொடுக்கும்போது ஜெருசலேமும் வேணும், அல் அக்ஸா மசூதியும் வேணும், இல்லாட்டி நாங்கள் வந்து குண்டை கட்டி எங்கேயா குதிச்சிருவோம், யாரையா கத்திட்டு குத்துவோம் பண்ணுவோம் பைத்தியக்காரத்தனமா. அதாவது தேவையில்லாம போர்களுக்கு போக வேண்டியது, சண்டையில தோத்துக்கிட்டு தோத்துட்டு இடங்களை பறிகொடுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் பறிகொடுத்த நிலத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி வம்பு பண்ண வேண்டியது. இவனுங்க பேசாம போருக்கு போகாம இருந்திருந்தா ஜெருசலேம் அங்கதான் இருந்திருக்கும், அல் அக்ஸா மசூதி அங்கதான் இருந்திருக்கும். இவனுங்களா தேவையில்லாம போர்களுக்கு போய் இவர்களுக்கு வந்து போர்ல தோற்பதுதான் அரபியர்களின் இஸ்லாமிய நாடுகளின் வரலாறு. தொடர்ச்சியா தோத்துக்கிட்டே இருப்பாங்க, எங்கேயா தோத்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனா தொடர்ச்சியா பிரச்சனை கொடுப்பாங்க. அதனால் வந்து தனிநாடு உருவாவது என்பது மிகப்பெரிய கஷ்டம்.
உடனடியாக ரெண்டு தீர்மானம் வந்து இதுல நடக்க போகுது. இந்த இன்னைக்கு ஐக்கிய நாட்டு சபையில இது தீர்மானம் நிறைவே நிறைவேறியதால் ஒன்று வந்து பிஓபி, போர்ட் ஆஃப் பீஸ், இனி வந்து செயல்படும். இன்னிலிருந்து செயல்பட தொடங்கும்னு வச்சுக்கோங்களேன். நடைமுறைக்கு வரக்கு கொஞ்ச நாள் ஆகும். இந்த போர்ட் ஆஃப் பீஸின் தலைவராக அமெரிக்க அதிபரின் அதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருப்பார் தலைவராக. செயல் தலைவராக முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் டோனி பிளார் இருப்பார். இவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கடைசி வரைக்கும் இந்த போர்ட் ஆஃப் பீஸ் இருக்கும். அது வரைக்கும் நாங்கள் அங்கிருந்து இந்த காசாவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது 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 வந்துடும். அதுக்கடுத்து ஐஎஸ்எஃப், இன்டர்நேஷனல் ஸ்டேபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது சர்வதேச இராணுவம். இது காசாவிற்குள் நுழையும். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் சொல்லும் நாடுகள் தான். அதாவது இஸ்ரேல் எந்தெந்த நாடுகளுக்கு அனுமதி கொடுக்குறாங்களோ அந்தந்த நாட்டு இராணுவ வீரர்கள் தான் இந்த ஐஎஸ்எஃப்ல, இன்டர்நேஷனல் இந்த மிலிட்ரி ஃபோர்ஸ்ல நிச்சயமா இருக்க முடியும். இது முக்கியமான தெரிஞ்சுக்கணும். அதே போல இந்த ஐஎஸ்எஃப்ஐ தீர்மானிக்கக்கூடிய நாடு நாடாக இஸ்ரேலுடன் இணைந்து எகிப்து செயல்படும். இப்பவே இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, பாகிஸ்தானுக்கு இடமில்லை, துருக்கிக்கு இடமில்லை, கத்தாருக்கு இடமில்லை. இதெல்லாம் இஸ்ரேல் இப்பவே சொல்லிட்டாங்க. அதனால இஸ்ரேல் விரும்புகின்ற நாடுகளிலிருந்து இராணுவ வீரர்கள் காசாவிற்குள் நுழைவார்கள் என்பது அர்த்தம். இது முழுக்க முழுக்க ஹமாஸ் நிராகரித்து விட்டார்கள். இஸ்ரேலுடைய அரசு வரவேற்கிறது, நெத்தன்யாகு மற்றும் மந்திரி சபை வரவேற்கிறார்கள். ஆனா இஸ்ரேலில் இருக்கிற வலதுசாரிகள், மிக கடுமையான வலதுசாரிகள் இந்த இதை எதிர்க்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த காசாக்கு உதவியே ஆகாது, காசாவை இல்லாம பண்ணுன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா அரசு வரவேற்கிறது. சரி, ஹமாஸ் இதை எதிர்த்தால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தெருவில் வந்து ஒரு நாய் குரைக்குதுன்னு வைங்களேன், அந்த நாய் குரைப்பதற்கு கூட, தெருவில் உள்ள நாய் குரைப்பதற்கு கூட ஒரு மதிப்பு இருக்கும். இனி ஹமாஸ் சொல்வதற்கு அந்த அளவுக்கு கூட மதிப்பு இருக்காது. ஏன்னா அவர்கள் முடமாகி விட்டார்கள். இரண்டாவது வந்து எப்போதுமே வீரனை தான் மதிப்பார்கள், கோழையை மதிக்கவே மாட்டாங்க யாருமே. இந்த இரண்டு வருட சண்டைகள்ல என்னைக்காவது ஒரு நாள் இஸ்ரேலிய இராணுவத்தை ஹமாஸ் எதிர்த்து நின்றார்கள் அப்படிங்க படிச்சிருப்பீங்களா? படிக்கவே முடியாது. இன்றைக்கு அல்ல, அவர்கள் தோன்றிய வரலாறிலிருந்தே அவர்களுக்கு இராணுவ வீரர்களை எதிர்த்து சண்டை போடுவது அல்லது கொரில்லா முறையில் தாக்குவது எதுவுமே தெரியாது. அவர்களுடைய தாக்குதல் முழுக்க முழுக்க பிஞ்சு குழந்தைகள், பெண்மணிகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளி திறனாளிகள், இவர்களை போல ஆட்களிடம்தான் இவனுக்கு போய் நெஞ்சு நிமித்துறது, துப்பாக்கி தூக்குறது. மற்றபடி இராணுவ வீரர்கள் என்று உள்ள வந்தாலே இவர்கள் பெண்களைப் போல வேடம் அணிந்து சுரங்கத்துக்கு போயிடுவாங்க. அதாவது சுரங்கத்தில் ஒளிஞ்சிருக்கும் போது கூட பெண்களைப் போல வேடம், அந்த அளவுக்கு இவன்கிட்ட பயம் இருக்கு. அதனால இவர்களை இனிமேல் யாருமே மதிக்க போவதில்லை.
இவனுக்கு என்ன சொல்றாங்க ஹமாஸ் அப்படின்னா, எங்களை வந்து நீங்க கொஞ்சமும் மதிக்கவில்லை, இந்த தீர்மானத்துல எங்களிடம் கூப்பிட்டு எதுவுமே கேட்கல, எங்கள் கருத்தையே கொள்ளவில்லை, எங்களை மதிக்கவில்லை அப்படிங்கிறாங்க முதல்ல. ரெண்டாவது, எங்களை நாங்கள் தான் ஆள வேண்டும். அது என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனியர்கள் தான் ஆள வேண்டும், இப்படி வெளிநாட்டு படைகள் வெளிநாட்டு ஆட்கள் ஆளக்கூடாதுங்கிறாங்க. நிச்சயமாக எங்கள் ஆயுதங்களை நீங்கள் வாங்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஹமாஸ் சொல்றது. ஆனால் இது சொல்றது எல்லாமே எடுபடாது. ஒரு தெருவில் உள்ள நாய்களுக்குள்ள மதிப்பு கூட இவனுக்கு இல்லை. அதனால் இவர்கள் சொல்வதை யாருமே கேட்க போவதில்லை. இஸ்ரேல் இராணுவத்தை எதிர்த்து நிற்காதவர்கள் இப்போ வந்து இஸ்ரேல் இராணுவம் பின்னால் இருக்கு, அதற்கு முன்னால அமெரிக்கா இராணுவம், பிரிட்டிஷ் இராணுவம் மற்றும் பிரான்ஸ் இராணுவம்லாம் போகும்போது இவனுங்க வந்து ஒரு செல்லா காசாக தான் இருப்பானுங்க. அதற்கப்புறம் அவனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இத்தனை வருடமாக கடுமையாக உழைச்சிருக்கோம், எங்களுக்கு உழைப்பிற்கான பரிசு இல்லை, எங்களை புறக்கணிக்கிறீர்கள்ங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல உருவானது இந்த ஹமாஸ் பேடி இயக்கம். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷமாக பெண்களுக்கு எதிரான பயங்கரவாதங்கள் செய்கின்ற அமைப்பாக காட்சியளிக்கிறது. முப்பத்தெட்டு வருஷம் நாங்கள் பயங்கரவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஆனால் நீங்கள் எங்களை மதிக்கலைங்கிறாங்க. அவங்க இன்னும் சொல்றது என்னன்னா, இது வந்து வேற ஒண்ணுமே இல்லை, இஸ்ரேல் இராணுவ வீரர்களோட இணைந்து சர்வதேச இராணுவ வீரர்கள், அதுவுமே எங்களுக்கு ஆகாத இராணுவ வீரர்கள் காசாவுக்குள் நுழைவது போல இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் தான் உண்மை. இது முழுக்க முழுக்க இந்த ஹமாஸ் சொல்றது எல்லாமே உண்மை. முழுக்க முழுக்க இது ஹமாஸுக்கு மற்றும் அங்குள்ள பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிரான தீர்மானம் தான். அப்புறம் ஹமாஸ் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, எங்ககிட்ட இருந்த பிணை கைதிகள் எல்லோரையுமே நீங்க வாங்கிக்கிட்டீங்க, உயிரோடு இருந்தா இருபது பேர்த்தையுமே வாங்கிட்டீங்க, சடலங்கள் இருபத்தெட்டு இருந்துச்சு, அதுலேயுமே இருபத்தஞ்சு வாங்கிட்டீங்க, இப்ப வெறும் மூன்று சடலங்கள் எங்கேயோ இருக்கு. அதனால வந்து இப்ப எங்களுடைய எங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட சட்டை செய்யவில்லைங்கிறாங்க. ஹமாஸ் என்பது இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் வெற்றிகரமாக ஒண்ணுமே இல்லாம பண்ணியது போல மிகப்பெரிய அளவில் உலக அரங்கில் கேவலமாக படுத்திட்டாங்க. இங்கே இருந்து கொண்டு நிறைய பேர் வந்து ஹமாஸ் வந்து பயங்கரமான வீரர்கள், அவன் பயங்கரமா சண்டையெல்லாம் போடுவான்னு சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. ஹமாஸில் உள்ள சிறப்பு அதிரடிப்படை நுக்பா கமாண்டோஸ்பாங்க, அவர்களை கைது செய்து இஸ்ரேல் சிறையில் வைத்திருந்த இஸ்ரேல் இராணுவ வீரர்கள், ஆண் இராணுவ வீரர்கள் அவர்களை பாலியல் பலாத்காரம் செய்த செய்தார்கள் என்று ஒரு அவமானகரமான குற்றச்சாட்டு எழுந்தது வீடியோ ஆதாரத்தோடு. இது வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்ரேல் இஸ்ரேலில் உள்ள ஒரு மூத்த இராணுவத்தில் அதிகாரத்தில் இருந்த பெண்மணி இதை வந்து வெளிவிட்டாங்க, ரகசியத்தை கசிய விட்டா அப்படி கசிய விட்டார்கள்பாங்க. அதெல்லாம் கிடையாது. வேண்டும் வேணும்னே இது இஸ்ரேல் திட்டமிட்டு நீ வந்து கசிய விடுவது போல கசிய விடு, இது உலகத்துக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தினது. ஒரு போர் வரலாற்றிலேயே, யுத்த கள வரலாற்றிலேயே ஒரு கமாண்டோ எண்ணப்படுபவன் ஒரு ஆண் இராணுவ வீரர்களால் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுவது உலகத்துல இதுதான் முதல் முறை. வெட்கத்திலும் வெட்கக்கேடு. எந்த முகத்தை வைத்து இவங்க ஊருக்குள்ள போவாங்கன்னே தெரியல. ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் ஆண் செய்தான் என்பது வந்து சம்பவம், இதுவே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா ஒரு ஆண் பயங்கரவாதி, அதுவும் ஒரு கமாண்டோ, நுக்பா கமாண்டோ என்பவனை கோழியை தூக்குற மாதிரி தூக்கிட்டு போய் ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம் இஸ்ரேல் ஆண் இராணுவ வீரர்கள் பண்ணது மிகப்பெரிய கேவலமாக, மிகப்பெரிய இழுக்காக, இது ஒரு வரலாற்று சம்பவமாக பார்க்கப்படுது. நான் வந்து ரொம்ப கிண்டல் பண்ற மாதிரி இருக்கும், கிண்டல்லாம் கிடையாது. ஒரு அப்பாவி பெண்களிடம் போய் அவர்கள் விருப்பம் இல்லாம நீ வந்து அவர்களிடம் திணிக்கும் போது உன்னையுமே இப்படி திணிச்சு காட்டினாதான் உனக்கு புத்தி வரும். இனிமேல் வந்து ஒரு பெண்ணை தொடறதுக்கு முன்னாடி பத்து தடவை ஆயிரம் தடவை யோசிக்கணும். இந்த அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இந்த நுக்பா கமாண்டர்ஸுக்கு கொடுக்கப்பட்ட கற்பழிப்பு தண்டனை உலகம் உள்ள உலகம் முழுவதும் உள்ள இந்த பயங்கரவாதிகளுக்கு ஒரு பாடமாக நிச்சயமாக அமையும். இதுல முழு வீடியோவுமே என்கிட்ட இருக்கு. அந்த நுக்பா கமாண்டோ வந்து கோழியை தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போய் இஸ்ரேலிய ஆண் ராணுவ வீரர்கள் பாலியல் பலாத்காரம் செய்த வீடியோ முழுசா என்கிட்ட இருக்கு. ஆனால் அதை போட்டால் வந்து நிச்சயமாக பிரச்சனை வரும். ஆனால் இந்த பதிவில் நான் சேர்க்கல, இதுக்கென்று ஒரு தனியான பதிவை செய்து முடிந்தால் யூடியூப்ல அனுமதியும் கேட்டு அது நிச்சயமாக பதிவு பண்ணுவேன். இவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே உட்காந்து ஃபயர் விடுறவங்களுக்கெல்லாம் ஹமாஸ் அப்படி சண்டை போட்டுருவான் இப்படி சண்டை போட்டுருவான்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே சரியான அடியாக இது விழுகும். அவங்கள வந்து அப்படி பண்ணது. ஆனால் இந்த கொடூர செயலை செய்த இஸ்ரேல் இராணுவ வீரர்கள், காசா முழுவதுமே இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. அங்க வந்து அந்த காசாவில் உள்ள பெண்களின் விருப்பத்திற்கு மாறாகவோ அல்லது விருப்பத்துடனோ, இதையும் என்னால் பதிவு பண்ண முடியும், என்கிட்ட காசு இருக்கு, என்கிட்ட பொருட்கள் இருக்கு, நீ வான்னு சொல்லி விருப்பத்துடனோ ஒரு விரலை கூட தொட்டான் அப்படிங்கிற மாதிரி எந்த வித சம்பவமே இந்த ரெண்டு வருஷத்துல பதிவாகலை. அதே போல காசா தரப்புல இருந்து இப்ப ரொம்ப அதிகமாக குளிர்கிறது, எங்களுக்கு வந்து டென்ட் வேணும் அப்படின்னு இருக்காங்க. உடனடியாக சர்வதேச நாடுகள் சார்பாக டென்ட்டுகள் உள்ளே செல்ல போகிறது. அதே போல உணவுகள், எரிபொருள்கள் உள்ளே செல்ல போகிறது. இந்த காசாவை பழையது போல கட்டி கொடுப்பதற்கு எழுபது பில்லியன் டாலர் ஆகும்னு சொல்லி மதிப்பீடு போடப்பட்டிருக்கு. அதாவது இந்திய மதிப்புல ஆறே கால் லட்சம் கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாயை ஆறே கால் லட்சம் தடவை எடுத்து கொடுக்கணும். இது யார் தரப்போறாங்கன்னு தெரியல. அநேகமாக அமெரிக்கா இதை தருவார்கள் நினைக்கிறேன். ஏன்னா ஆனால் ஏதோ ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு தான் தருவாங்க. நான் இவ்வளோ செலவு பண்றேன், உன்கிட்ட இதை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு அந்த மாதிரி பண்ணி தான் கொடுப்பாங்க. காசால வந்து எரிபொருள் எண்ணெய் வளம்லாம் இல்லை, ஆனால் ஒரு சுற்றுலா தலமாக காசாவை அமைக்க முடியும். இன்னுமே அநேக புனித தலங்கள் காசால இன்னுமே இருக்கு. ஒரு சுற்றுலா தலமாக அமெரிக்கா அதை நிர்மாணம் பண்ணி அங்கிருந்து சம்பாதிக்கலாம். அல்லது ஆலிவ் ஆலிவ் வந்து கணக்கில்லாத ஆலிவ் வந்து காசால விளையும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் வந்து லிட்டர் வந்து ரொம்ப என்னால வாங்கவே முடியல, நல்லெண்ணெயே வாங்க முடியாது, ஆலிவ் ஆயில் எங்கே வாங்குறது? ஆனால் அங்கே வந்து தெரு தெருக்களில் இந்த ஆலிவ் வந்து பூத்திருக்குன்னு நான் பார்த்துருக்கேன். அதே போல் ஏதாவது ஒரு அனுகூலத்தை நீண்ட காலத்துக்கு பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி அமெரிக்கா இந்த பட இந்த தொகையை செலவு பண்ணலாம். சர்வதேச படைகள் என்பது என்னுடைய கணிப்பில் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற ஐரோப்பிய நாடுகள் பெயரளவுக்கு அரபு நாடுகளிலிருந்து படைகளை உள்ளே கொண்டு செல்வார்கள். இரண்டு வருஷத்துக்கு இந்த படைகளின் கட்டுப்பாட்டில் காசா இருக்கும். அந்த அதற்குள்ள வந்து அங்குள்ள புதிய நபர்களுக்கு ஒரு காவல்துறையினருக்கு கொடுக்கும் பயிற்சியை கொடுத்து, காவல்துறையினருக்கு கொடுக்கும் ஆயுதத்தை கொடுத்து அவர்களை எங்க பாதுகாப்பு படையாக உருவாக்க போகிறார்கள் சொல்றாங்க. எக்காரணம் கொண்டுமே அங்குள்ள எவனுமே ஆயுதங்களை எடுக்கவே கூடாது. இனிமேல் அது சின்ன கை துப்பாக்கி இருந்தாலும் வைக்க வைத்திருக்கக்கூடாது. அதை கொடுத்து விட்டு பொது வாழ்க்கைக்கு செல்லலாம். ஹமாஸ் வந்து இனி தேர்தல்களிலுமே போட்டியிட முடியாது. இனிமேலாவது அங்குள்ள மக்கள் இந்த ஹமாஸை விட்டொழித்து விட்டு, இந்த ஹமாஸ் இஸ்லாமிக் ஜிகாத்தில் விட்டொழித்து விட்டு இந்த சர்வதேச நாடுகளுடன் சேர்ந்து இணைந்து முன்னேற வேண்டிய வழியை பார்க்கணும். இன்னும் வந்து இந்த ஜிகாத்துக்கு உடந்தையாக இருப்பது, பொதுமக்களை கொல்லும்போது கூரையில் மீறி ஏறி நின்று ஆடுவது, இதெல்லாம் நிறுத்தி கொள்ளணும். இப்பெல்லாம் பண்ணனால தான் இன்னைக்கு கூரையே இல்லாமல், கூரை இல்லை, வீடே இல்லாமல் முற்றாக தரைமட்டமாயிருக்கு. அதே போல அமெரிக்காவுக்கு வந்து அங்கே ஒரு பஃபர் ஜோன், ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை அமைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் இருக்கு. அதாவது காசா, இப்ப காசால வந்து ஐம்பது சதவீதம் இஸ்ரேல் இராணுவ வசம் இருக்கு. அதையெல்லாம் விலக்க சொல்லுவாங்க. முற்றாக காசா வந்து கொடுத்துருவாங்க. அப்ப காசா அதுக்குள்ள வந்து சர்வதேச படைகள் அமெரிக்க தலைமையில, அதுக்கப்புறம் ஒரு பஃபர் ஜோன் மாதிரி ஒன்று வைத்து அங்கே பத்தாயிரம் அமெரிக்க இராணுவ வீரர்கள், அதுக்கு அந்த பக்கம் தான் இஸ்ரேல் இருக்கும். ஏன்னா மீண்டும் ஒரு அக்டோபர் ஏழு போன்ற தாக்குதல் எக்காரணம் கொண்டும் இஸ்ரேல் மீது நடக்கக்கூடாது.
மேலும் அந்த இஸ்ரேல் மக்கள் இந்த பயங்கரவாத அச்சுறுத்தல் இன்றி நிம்மதியாக தூங்கணும். அப்போ வந்து இந்த பத்தாயிரம் இராணுவ அமெரிக்க இராணுவ வீரர்கள் இவர்களுக்கு இடையே நின்று காவல் காப்பது மிக சிறப்பான விஷயமா இருக்கும். அமெரிக்க இராணுவ வீரர்களும் இஸ்ரேலும் வந்து ஒரு தாயும் பிள்ளையும் போன்ற போன்றவர்கள். அவர்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வராது. அதே சமயத்தில் அமெரிக்க இராணுவ வீரர்களுக்கும் இந்த காசா பயங்கரவாத மக்களுக்குமே ஆகாது. மிகச் சரியான செக்காக இந்த காசா பயங்கரவாத பிரிய மக்களுக்கு செக்காக இது அமையும். சுருக்கமாக சொன்னால் சொன்னால் இனிமேல் ஹமாஸ் என்று ஒன்று இருக்கவே இருக்காது. அவர்கள் அரசியலுக்குள்ளும் நுழைய முடியாது. ஆயுதங்களை நிச்சயமாக ஒப்படைக்க வேண்டும். ஒரு பெயரளவுக்கு ஒரு காவல்துறை அதற்கேற்ப ஆயுதங்களோடு இனிமேல் காசாவில் செயல்படும். அதே போல இந்த இஸ்லாமிக் ஜிகாத் என்று எந்தவித ஒரு பயங்கரவாத அமைப்புகளும் இருக்காது. பாலஸ்தீனம் என்ற ஒரு தனி நாடு அங்கீகாரத்துடன் உருவாக உருவா உருவாகாது. இனிமேல் வரும் காலங்களில் காசா மற்றும் மேற்கு கரை ஹமாஸ் இஸ்லாமிக் ஜிகாத் இல்லாத ஒரு அமைதியான பகுதியாக உருவாகும். இதோட வந்து அமெரிக்கா நிறுத்துவது போல தெரியல. இதை முடிச்சுக்கிட்டு அடுத்து வந்து லெபனான்ல இதே போன்ற காரியத்தை பண்ண போறாங்க. லெபனான்ல வந்து இந்த ஹிஸ்புல்லா வந்து ஆயுதத்தை ஒப்படைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால அமெரிக்க படைகள் அங்கே சர்வதேச படைகள் போல செய்து சென்று இந்த ஹிஸ்புல்லா வந்து ஆயுதங்களை பிடுங்குவார்கள். அந்த லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இதே போல ஒரு பஃபர் ஜோன் பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்கி சர்வதேச படைகளை அங்கு நிறுத்தலாம் என்ற எண்ணமுமே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இருக்கு. அவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமேல் இஸ்ரேல் மீது எந்தவித தாக்குதலும் நடத்தக்கூடாது, அந்த மக்கள் நிம்மதியாக உறங்க வேண்டும் அப்படிங்கிறாரு. இதுதான் என்னுடைய விருப்பம் கூட. இனிமேலுமே வந்து இஸ்ரேலிய மக்கள் அச்சமின்றி வாழ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், நமது விருப்பம் கூட. நன்றிகள்.